அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை 5/9/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 20ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:04 சூரிய உதயம் ஆகுது. திதி இன்று காலை 11:50 வரைக்கும் துவிதய திதி. அதற்கு பிறகு திருதியை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. இன்று நட்சத்திரம் இன்று காலை 6:43 வரை உத்திர நட்சத்திரம். அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் காலை 6:45 வரைக்கும் மரண யோகம். அதற்கு பிறகு நாள் முழுவதுமே நமக்கு சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று இரவு 9:10 வரைக்கும் சுபம் நாமம் யோகம். அதற்கு பிறகு சுப்ரம் நாமம் யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று காலை 11:48 வரை 48 நிமிஷம் வரை கௌளவ கரணம். அதற்கு பிறகு தைத்துலம் கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று காலை 6:43 வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம். அதற்கு பிறகு நாள் முழுவதும் சதய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. மாலையில் வந்து நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை மதியம் வந்து 12:15 1:15 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம். சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா 6:30 இரவு 7:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை குரு ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை செவ்வாய் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சூரியன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சுக்கிரன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை புதன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சந்திரன் ஓரை, 12 மணிலேருந்து 1 மணி வரை சனி ஓரை, மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரை குரு ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை செவ்வாய் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சூரியன் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சுக்கிரன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை புதன் ஓரை, சாயந்தரம் இரவு 6 மணிலேருந்து 7 மணி வரை சந்திரன் ஓரை இருக்குது. ராகு காலம் மதியம் 1:30 மதியம் 3 மணி வரை ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து தெற்கு திசை. தெற்கு திசையில் நீங்கள் ஏதாவது ஒரு காரியமாக போகிறீங்க, பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து யாத்திரை போகிறீங்க, நல்ல விஷயங்களுக்காக போகிறீங்க, அந்த காரியம் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா பரிகாரம் வந்து கொஞ்சம் உச்சியில் வந்து ஒரு 2 சொட்டு ஆயிலை வந்து தலையில் தேய்ச்சிட்டு உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கணபதியை நினச்சிட்டு நீங்கள் என்ன இது வந்து போகிறீங்களோ அந்த காரியத்தை சொல்லி வேண்டிட்டு நீங்கள் போகிறது வந்து நல்லது.
சந்திராஷ்டமம் வந்து சதய நட்சத்திரத்துக்கு நாள் முழுவதும் இருக்கிறதுனால நீங்கள் வந்து தயிர் எடுத்துகிட்டு தயிரில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து அந்த இதை வந்து 2 ஸ்பூன் வந்து நீங்கள் சாமி முன்னாடி வச்சுட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா இன்று நாள் முழுவதுமே சந்திராஷ்டத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் நாள் முழுவதும் நல்ல நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து வழிபாடு வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த சாய்பாபா, ராகவேந்திரா அந்த மாதிரி குருமார்கள் வழிபாடு பண்ணலாம், சித்தர்கள் வழிபாடு பண்ணலாம், அதே போல் முருகன் வழிபாடும் பண்ணலாம். இன்றைக்கி என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாகனங்கள் வாங்குறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வளர்ப்பு பிராணிகள் வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. விதை விதைக்க நல்ல நாளாக இருக்குது. கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. வீடு கட்டுதல் பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. பெண்ணை வந்து பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறது, ஜாதகம் பார்க்குறது, பெண்களையும் பெண்ணையும் மாப்பிள்ளையும் வந்து நம்ம வந்து என்றைக்கு வந்து நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இன்றைக்கி வந்து இருக்குது. புதிதாக பாடம் கற்றுக்கிறதுக்கும் வந்து நல்ல நாளாக இருக்குது. ஆயுதங்கள், வீட்டில் இருக்க பொருட்களை வந்து இன்றைக்கி வந்து உபயோகப்படுத்துறதுக்கு நல்ல நாளாக வந்து இருக்குது. நம்ம வந்து புதிய ஆடை ஆபரணம் இருந்ததுன்னா இந்த நாளில் வந்து நம்ம போட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்ல நாளாக இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு குரோசரி தேவையான இது அரிசி, பருப்பு இந்த மாதிரி விஷயங்கள் வாங்குறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்குமே இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.